புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அதாவது நம்ம தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை தான் நம்ம வந்து விசேஷமா கொண்டாடணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்துட்டு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வரக்கூடிய ஏப்ரல் பதினாலாம் தேதி தொடங்க இருக்கு நம்மளுடைய தமிழ் தமிழர்களுடைய ஒரு பண்பாட்டுல நம்மளுடைய கணித முறைகள்ல நம்மளுடைய சாஸ்திர முறைகளில் முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சித்திரை தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு பிறக்க போகிற தமிழ் புத்தாண்டு இந்த சித்திரை ஒன்று அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம் அதாவது அறுபது வருடங்கள் தமிழருக்கு பிரபவ விவ சுக்ல பிரமோது பிரமோத்பத்தி ஆங்கிரசு ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதானியா அப்படின்ட்டு அறுபது வருடங்கள் தமிழ் வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அதில் முப்பத்தி ஒன்பதாவது வருடமானது விஸ்வாசு வருடம் இந்த வருடத்தை நோக்கி தான் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம் நம்ம தமிழுடைய உடைய தமிழர்களுடைய கலாச்சாரப்படி பல்வேறு மதங்களும் பல்வேறு இனங்களும் பல்வேறு கலாச்சாரங்களும் இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய ஆதிக்கர்த்தா ஜோதிட சாஸ்திரத்தினுடைய ஆதிக்கர்த்தா அப்படிங்கிறவங்க தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுல எல்ல மாற்றம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த உலகத்துக்கு சாஸ்திரத்தையும் நாள் காட்டியும் வான சாஸ்திரத்தையும் தொகுத்து கொடுத்தவங்க யான்னு கேட்டால் நம்ம தமிழர்கள் நம்ம தமிழ் புத்தாண்டை நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு மற்றவங்களுடைய கேலண்டர் எடுத்து நம்ம பயன்படுத்திட்டுவோம் இது மிகப்பெரிய ஒரு தவறு இந்த இடத்துல நம்மளுடைய தமிழ் புத்தாண்டை நம்ம பின்பற்றணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளாக நம்ம வச்சுட்டு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற அமைப்பையும் தமிழ் புத்தாண்டு என்ன தமிழ் புத்தாண்டினுடைய சிறப்புகளையும் நம்ம வந்து பேசுவோம் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் சரி இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முன் தோடும் கடம்பும் என் கண்முன் வந்து தோன்றினேன் அதாவது நம்முடைய தமிழ் கடவுள் அப்படிங்கிறவர் தாங்க அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அக முருகன் தாங்க தான் தமிழ் கடவுள் அதாவது அவருடைய பிறப்பு வேணா நம்ம வந்து சிவன் பார்வதி அப்படி இப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆனால் தமிழுக்கென்ற ஒரு கடவுள் தமிழினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தான் ஸோ அதனால் நம்ம முருகனை வணங்கி நம்ம இந்த பதிவை தொடர்வோம் சித்திரை ஒன்று அப்படிங்கிறது ஏப்ரல் பதினாலாம் தேதி ஆங்கில கணக்குப்படி ஆங்கில கணக்கை தயவு செஞ்சு யாருமே எடுத்துக்க வேணாம் ஆங்கில நாள் தவறானது தான் இது வந்து நம்ம சவால் விட்டே சொல்லலாம் ஒரு பதினஞ்சு நாட்கள் ஆங்கில நாட்காட்டியில் காணாமல் போய் அதற்காக தேடி கண்டுபிடிச்சி அதுக்காக நாட்களை திருத்தின ஒரு வரலாறு நம்ம சா வரலாறு இருக்குது நல்லா தெரிஞ்சுக்கோங்க இன்னையிலேருந்து இன்னும் நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு கிரகணத்தை ஆதி காலத்திலே குறித்து வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள் ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய தமிழ் வருடப்பிறப்பான விஸ்வாச வருடப்பிறப்பு எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்க கிழமை என்னைக்கு பிரதமை தேதியில சுவாதி நட்சத்திரத்துல வஜ்ரம் நாம யுகத்துல கௌலவ கரணத்துல பிறக்க இருக்கு இந்த சித்திரை ஒண்ணுதாங்க கேரளால ஐயப்பனுக்கு நடை திறப்பு முதன் முதல நடக்கூடிய நாள் அப்படின்னா சித்திரை விசு அப்படின்னு சொல்லுவாங்க விசு அப்படின்னா சமப்படுத்துதல் அப்படின்னு பேர் சித்திரை விசு அப்படிங்கிறத கேரளால விசேஷமா கொண்டாடுறாங்க ஏன்னா நம்மகிட்ட இருந்து பிழிஞ்சு போன ஒரு மொழி வந்து மலையாளம் அப்படிங்கிறது சரி விஸ்வாசு வருடத்துக்கு நம்ம முன்னோர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா விஸ்வாசு அப்படின்ற சொல் வந்துட்டு நேர்மை நீதி செல்வம் அப்படின்னு உயர்ந்த ஒரு அர்த்தத்தை வச்சிருக்காங்க நம்முடைய தமிழ் மொழிக்கு நம்ம தமிழ்லேயே அர்த்தங்கள் தேட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு சரி இந்த விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது நேர்மை நீதி செல்வம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல வருது இந்த சொல் அப்படிங்கிறது இந்த விஸ்வாசு வருடத்துக்கு உண்டான பலன்களாக நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வாசு வருடம் தண்ணில் வேளாண்மை ஏறும் பசு மாடும் பழிக்கும் சிசு நாசம் மறையோர்கள் வாழ்வார்கள் மாதவங்கள் மீறுமே மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க உண்டு உண்டுமலை அப்படின்னு முடிக்கிறாங்க இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த வருடம் விசுவாசு வருடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஒவ்வொரு அறுபது வருடங்களுக்கு ஒரு முறை முப்பத்தி ஒன்பது ஆண்டாக பிறக்கக்கூடிய இந்த விசுவாசு வருடமானது வருகின்ற காலகட்டத்தில் எல்லாம் வேளாண்மை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பசு மாடும் மாடும் பளிக்கும் அப்படின்னா நம்மளுடைய மாடுகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையும் மாடு ஆடுகளுக்கு ஒரு நல்ல தீவனங்கள் கிடைத்து அதுவும் நல்ல செழித்து வரும் இப்போ ஆதி காலத்தில் வந்து மாடை தான் செல்வமாக குறிப்பிட்டிருக்காங்க இன்றைக்கி வந்து பணம் அப்படின்ற ரூபாய் தாள்களை நம்ம வந்து பணமாக குறிப்பிட்றோம் ஒரு முன்னோர்கள்லாம் வந்து ப மாடு எவ்வளோ இருக்குது மாட்டினுடைய அந்த குப்பை வந்து வேஸ்ட்டெல்லாம் எங்கே ஒரு ஒரு மனிதன் வந்து எங்கே சேகரிக்கிறானோ அதை போய் முதல்ல பார்ப்பாங்கங்க அதை வச்சு தான் அவனுடைய செல்வம் என்னன்றதை குறிப்பிட்டு பொண்ணு கொடுக்குறதா இருக்கட்டும் பொண்ணு எடுக்கிறதா இருக்கட்டும் இதெல்லாம் நம்முடைய மரபில் இருந்து வந்த ஒரு விஷயம் ஸோ அப்போ இத்தனை மாடுகள் இருந்தால்தான் அவன் செல்வந்தன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து முன்னோர்கள் நமக்கு காமிச்சிருக்காங்க அப்படிப்பட்ட பசுமாடுகள் மாடும் பழிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அங்கே குறிப்பிட்டிருக்காங்க சிசு நாசம் அப்படின்ற வார்த்தை சொல்றாங்க மறையோர்கள் வாழ்வார்கள் மறையோர்கள்னு யார் என்ன கேட்டிங்கன்னா சமுதாயத்தில் முக்கியமா இருக்கக்கூடிய பெரியவங்க மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க வாழ்வாங்க அப்படின்ற சொல்லியிருக்காங்க மாதவங்கள் மீறுமே அப்படின்ற ஒரு வார்த்தையும் வருது மாதவங்கள் மீறும் அப்படின்னா ஒழுக்கக்கேடான செயல்பாடுகள்ல மனிதர்கள் நடக்க வேண்டிய காலகட்டங்கள் வரும் ஒழுக்க கேடுனா என்னங்க இந்த விரல் தான் ஒழுக்கை கேடு இந்த ஒற்றை விரல் தான் இந்த விரலை வச்சு தான் நம்ம பட்டணம் அமுக்கிறோம் காசு வாங்கிட்டு அமுக்கிறோம் இதுதான் மாதவங்கள் மீறுமே அப்படின்றது ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் மனசாட்சிக்கு துரோகம் செய்யாமல் யார் நீதி பரிபாலனம் செய்வாங்க அப்படின்றது தெரிஞ்சு சரியான வாக்களித்து நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத இங்கே மறைமுகமாக இந்த விசுவாச வருடத்து விசுவாச வருடத்தினுடைய வெண்பா பாடல் அப்படிங்கிறது நமக்கு சுட்டி காட்டுது இந்த சித்திரை வருட பிறப்பானது மகர லக்னம்னு சொல்லக்கூடிய சர லக்னங்கள்ல விழுகுது எப்படின்னு கேட்பீங்க தமிழனுடைய கணக்குப்படி சூரியன் எப்போது கிழக்கு வானில் உதிக்கிறதோ அதுதான் லக்னம் ஸோ சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியானது உதிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது கிழக்கு வானத்தில் சூரியன் உதிக்கக்கூடிய அந்த டைம் அப்படிங்கிறது ரெண்டு இருபத்தி ரெண்டு அதிகாலை மணி இருபது ரெண்டு இருபத்தி ரெண்டுக்கே சூரியன் கிழக்கு வானத்தில் உதிச்சிட்றாரு அப்போ அது லக்னமாக போட்டுக்கணும் இந்த வருடத்தினுடைய பிறப்பு லக்னமாக போட்டுக்கணும் ஸோ அப்படி நம்ம போடும்போது மகர லக்னம் சர லக்னத்தில் விழுது முன்னோர்கள் வந்து சித்திரை ஒன்றாம் தேதி அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அந்த ஒன்றாம் தேதி தொடங்கக்கூடிய லக்னத்தை கண்டறிஞ்சு அதுக்கான படங்களை பஞ்சாங்கங்களில் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க ஸோ அதன் அடிப்படையில் சர லக்னமான மகர லக்னத்தில் இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது பிறகு இது ஒரு விசேஷமான ஒரு விஷயந்தான் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மகர லக்னத்துக்கு அதிபதியான சனி பகவான் வந்து ஒரு பலமான ஒரு நிலையில வருடப்பிறப்பின் போது இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விசேஷமான ஒரு அமைப்புல இந்த வருடப்பிறப்பு அப்படிங்கிறது விசுவாசு வருடம் பிறக்கின்றது ஸோ அந்த விசுவாச வருடம் பிறக்கும் போதே நமக்கு ஒரு நல்ல செய்தி கிடைச்சாச்சு இந்த வருடம் நன்றாக இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் சரி இது வந்து சித்திரை மாதம் தான் நீங்கள் வந்து தமிழருடைய கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிங்களே இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறது புறநானூறு அப்படின்ற ஒரு தமிழ் இலக்கியம் இருக்கு அது போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா தலைநாள் பூத்த பொன் இணர் வேங்கை அப்படின்ற சொல்லும் கனிவேங்கை நன்னாளே நாடி மலர்தலால் அப்படின்ற வார்த்தை வரும் அதாவது வந்து சித்திரை மாதத்துல பூக்கள் அதிகமாக பூத்து குழுங்கும் அதனால தான் தலைநாள் அப்படின்ற சொல்ல யூஸ் பண்றாங்க நாள்னால் முதல் மாதம் அப்படின்னு மாதம் தலை மாதம் கடை மாதம் அப்படின்னு பிரிக்கிறாங்க கனிவேங்கை நாடி மலர்தலால் கனிவேங்கை நல்லான் மா நாடி மலர்தலால் அந்த பூக்கள் பூக்கிறதுனால அந்த கனிர்வேங்கை மாதம் அப்படிங்கிறதையும் தலைநாள் பூத்த பொன் இணர் வேங்கை அப்படின்ற சொல்லணும் அப்படின்ற இலக்கியத்துல தமிழ் மாதம் வந்து முதல் மாதம் சித்திரை குறிப்பீடு அங்க இருக்குது சரிங்களா வண்ண மலர்கள் பூத்து குழுங்கக்கூடிய ஒரு பொன்னான மலர்கள் பொன் போன்ற மலர்கள் இன்னைக்கும் கேரளாவில் ஒரு மஞ்சள் நிறத்துல தங்க நிறத்துல பூக்கக்கூடிய பூக்களை பறித்து அவங்க விசேஷத்துக்கு சித்திரை ஒண்ணு அன்னைக்கு கொண்டாடுறாங்க அவங்க தமிழ் பண்பாடை பின்பற்றாங்க அப்படின்றத இதை நீங்க தெரிஞ்சுக்கலாம் சரிங்களா இப்போ இந்த சித்திரைக்கு அதிதேவர் யாருன்னு கேட்டிங்கன்னா மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு தான் காக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்றாங்க மகாவிஷ்ணு எங்கும் நிறைந்தவர் அப்படின்னு சொல்றாங்க சரிங்க சார் சித்திரை மாதம் விசேஷங்களை கொண்டாடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் நூற்றுக்கு நூறு சதவீதம் கொண்டாடலாம் ஏன்னு கேளுங்க இதுக்கு உதாரணம் வந்து ராமர் தான் ராமர் பட்டாபிஷேகம் ஏற்ற மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாசங்க அப்போது விளக்கப்பட்ட மாதங்கள் அல்ல இது விசேஷத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதம் எதுன்னு கேட்டீங்கன்னா சித்திரை மாதம் தான் பகவத்கீதையிலே ஒரு வார்த்தை வருது ருதுக்களில் நான் வசந்த ருதுவாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு நம்மளுடைய வாக்கியம்ல இது பகவானுடைய சொல் அப்ப வசந்த ருது அப்படின்றது எதுன்னு கேட்டீங்கன்னா சித்திரை தான் வசந்த ருது தொடக்கம் வசந்த காலம் அப்படிங்கிறது வெயில் காலம் அப்படின்னு தான் பேர் கோடை காலம் அப்படின்னு பேர் வசந்த காலமானது சித்திரை வைகாசி இந்த ரெண்டு மாசத்தையும் வசந்த காலம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க சம்ஸ்கிருதத்துல அப்ப இந்த வசந்த காலம் வந்துட்டு எனக்கு பிடித்த ருது அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணர் ராமர் பட்டாபிஷேகம் ஏத்துக்கிட்ட நாட் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதம் அப்ப சித்திரை மாதம் புது வீடு வாங்கலாம் புது வீடுக்கு கிரக பண்ணலாம் புது மனை எழுப்பலாம் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மங்கள காரியங்கள் இது எல்லாம் செய்வதற்கு உகந்த மாதம் சித்திரை மாதம் ரேவதி நஸ்திரம் விசுவாசாண்டு எப்படி இருக்கும் கொஞ்சம் மன அழுத்தங்கள் கொடுக்கும் ஆனா சரியாயிடும் மன அழுத்தங்கள் தேவையில்லாது தான் அதை போட்டு பேசுபடுத்தாதீங்க சந்தோஷமா இருங்க முக்கியமான விஷயம் காரிய வெற்றி அப்படிங்கிறது இருக்குது காரிய வெற்றி ஒரு தடங்களுக்கு பின்னாடி தான் உங்களுக்கு வெற்றி அடையும் கவனமாக இருக்கணும் எந்த ஒரு விஷயத்துலையும் பயணத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் தேவையில்லாத பயணத்தை தேவையில்லாத ஒரு ஒரு பயணத்தையும் அழைச்சலையும் நீங்கள் வந்து குறைச்சிக்கணும் சாதகமான பழங்கள் நிறைய இருக்கு தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சாதகமாக தான் இருக்கும் புதிய ஜாப்பு அல்லது புதிய தொழில் ஆர்டர் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு வரும் பண வரவு திருப்தியா இருக்குங்க ஆனால் தேவையில்லாத அலைச்சலை குறைச்சுக்கணும் மீன ராசி இது காலப்பு தத்துவத்தில் அதாவது மேஷம் ரிஷமும் எண்ணும்போது கடை ராசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க இறுதி ராசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த மீன ராசிக்கு அன்பு பாசம் நேயம் இதெல்லாம் ரொம்ப முக்கியமா எதிர்பார்க்கும் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பாசமாக நடந்துக்குவாங்க ரொம்ப அப்பயராக நடந்துக்குவாங்க எல்லார்டையும் அன்போடையும் பாசத்தோடையும் பழகுவாங்க அப்படிப்பட்ட மீன ராசிக்காரங்களான நீங்கள் உங்களுக்கு இந்த வருடம் விசுவாச வருடம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய குணத்தை கொஞ்சம் ஆய்வு செஞ்சுக்கும் என்ன உங்களுடைய குணம் அப்படிங்கிறது எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி பொதுநலுன்னு கருதக்கூடிய ராசி ஸோ பிறருக்காக வாழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு இந்த மாதிரியான ஒரு ஒரு நல்ல ஒரு ராசி அப்படின்னு நம்ம சொல்லலாம் சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு நல்ல ராசி அருமையான அற்புத குணங்களை கொண்டவங்க அப்படின்னு நம்ம சிம்பிளாக எளிமையை சொல்லிவிட்டு கடந்து போவோம் உங்களுடைய குணங்கள் ரொம்ப ஏற்புடையதாக இருக்கும் இந்த சமுதாயத்தால் போற்றக்கூடியதாக இருக்கும் சரிங்க மற்றவங்களுக்கு ஆலோசனை கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க அவங்க பணம் இருந்தால் கூட பணத்தை கொடுத்து கூட ஆலோசனை சொல்லுவீங்க அந்தளவுக்கு ஆலோசனை கொடுப்பதில் ஆதிக்கம் செங்க ஆனால் அந்த ஆலோசனை நீங்களே கடைபிடிக்கிறீங்களா அப்படின்றது ஒரு சந்தேகமான விஷயந்தான் சரி ஓகே உங்களுக்கு நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரன் மேல சனி நாலாம் இடத்து குரு ஆறாம் இடத்துக்கு ஏது பனிரெண்டாம் இடத்து விரைய ராகு அப்படின்னு பேர் ஸோ இந்த கிரக நிலைகள் பாதிப்பை தருமா வெற்றியை தருமா வீழ்ச்சியை தருமா ஜெயிப்போமா தோப்போமா அப்படின்ற ஒரு கேள்வியோடு தான் நீங்க இருப்பீங்க ஏன்னா உங்களை பயமுறுத்திருப்பாங்க ஜென்மச்சனி அப்படின்னு சொல்லி தான் நான் இல்லைன்னு மறுக்கலை பாரப்பா பனிரெண்டு ஜென்மம் ரெண்டு பாங்கான முடவன் சஞ்சார நாளில் சீரப்பா சிறுநோயும் அம்மை வீதி சிவசிவா ஜெலபமியும் நோ நோயும் பாரு கூரப்பா குடியோடி போகச் செய்வான் கொற்றவனை குடும்பத்தில் களவு போகும் வீரப்பா வெகு பேருக்கு கொடியவனாகி விளம்புவான் புய்தென்று விளம்பக்கீரே அப்படின்னு சொல்லி நம்ம புலிப்பானி சித்தரையா வந்து பாடல் கொடுக்கறாங்க அவர்னும் எதுவும் தெரியாமலாம் கொடுக்க மாட்டாங்க சோ அப்படிப்பட்ட குடியோடி போகச் செய்யக்கூடிய நேரம் அப்படின்னு ஜென்மச்சனின்ற ஒரு பாதிப்பை சொல்லியிருப்பாங்க அப்படித்தானா அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஆய்வு செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்குது ஸோ சந்திரன் மேலே சனி வரும்போது மன குழப்பங்கள் மன போராட்டங்கள் மன சஞ்சலங்கள் அப்படிங்கிறது ஏற்படுறது இயற்கையான விஷயம்தான் இதுக்கு தீர்வு இருக்கா அப்படிங்கேட்டால் கண்டிப்பாக தீர்வு இருக்குது நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் தயவு செஞ்சு தங்களுடைய பொன்னான நேரத்தை இதுக்காக பயண செலவிடுங்க மற்றும் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜோதிடம் வாஸ்து ஆன்மீகம் பரிகாரம் ராசி பலன் இந்த விஷயங்கள்லாம் தொடர்ந்து பதிவிட்டுக்கிட்டே வரோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க தொடர்ந்து இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை நம்மளோட வீடியோக்குள்ளே பார்க்கலாம் சரிங்க சார் இப்போ உங்களுக்கு குடும்பம் அப்படிங்கிற அமைப்பை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டால் கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் சார் அதில் மாற்றம் இல்லை கணவன் மனைவி புரிஞ்சுக்கணும் மனைவி கணவனை புரிஞ்சுக்கணும் இயற்கை தத்துவத்திலேயே உங்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பு இருக்காது அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது அதுக்கு இடம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம் இது வெறுமனே கோச்சார கிரக அமைப்பு மட்டும்தான் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இல்லை எந்த ஒரு விஷயத்தையும் பிறப்பு ஜாதகத்தினுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் அணிவிக்க முடியாது நல்லா தெரிஞ்சுங்க இந்த ராசிபலன் சொல்ற விஷயமே முதல்ல தவறான ஒரு விஷயம்தான் கோச்சார கிரகங்கள் ஒரு சம்பவத்தை இருபது சதவீதம் மட்டுமே முடிவு செய்ய முடியும் இதை கேட்டது நீங்கள் உடனே ஐயோ போச்சு அப்படின்ற மாதிரி நீங்கள் மன அழுத்தத்துக்குள்ளே போயிடக்கூடாது நான் திரும்பவும் தெளிவாகவும் சொல்கிறேன் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் ஒரு விஷயத்த முடிவு செய்யும் உங்களுக்கு இயற்கையிலேயே திருமண வாழ்க்கை சோபிக்காது அப்படின்ற அமைப்பு இயற்கையிலே உண்டு அதை உங்களுடைய ஆஸ்தான ஜோதிடர்கள்டோ அல்லது எங்களை மாதிரி ஜோதிடர்கள்டோ கொடுத்து ஜாதகத்தை தெளிவாக பார்த்து முடிவுக்கு வாங்க ரெண்டாவது கேந்திரம் ஏறியக்கூடிய குருபவன் நன்மை செய்வார் ஆனால் நிச்சயம் நல்ல விஷயத்த செய்வார் என்னென்ன விஷயங்களுக்கு குடும்பம் குடும்ப ஒற்றுமை கணவன் மனைவி ஒற்றுமை குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலம் குழந்தைகளுடைய படிப்பு பொருளாதாரம் சொத்து சேர்க்கை இதுக்கெல்லாம் நல்லாவே இருக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஒரு வீடு கட்டிட்டேன் சார் கிரகப்பிரவேசம் பண்ணலாம் பண்ணல பண்ணுங்க ஒரு வீட்டில் ஒரு சுபகாரியம் பண்ணணும் சார் பெண்டிங்கி அதை செய்யுங்க முதல்ல ஆறாம் இடத்துக்கு ஏது கடனை கொடுக்கும் கடனை வாங்கி சுபகாரியத்தை பண்ணுங்க சார் இல்லை சார் நான் எல்லா சுபகாரியமும் முடிச்சுட்டேன் சார் இப்போ என்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்னா ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு கொடுங்க பத்து பேரை கூப்பிட்டு வீட்லேயோ அல்லது ஒரு ஆலயங்களுக்கோ போய் முகம் சுழிக்காம சாப்பாடு போடணும் வீட்டுக்கு அழைச்சி சாப்பாடு போறீங்கன்னா கணவன் மனைவி சேர்ந்து உபசரிச்சு அவங்களை அனுப்பிச்சி விடணும் அவங்களுக்கான ம மதிப்பு மரியாதைகளை கொடுத்து உபசரிக்கணும் அதாவது மக்கள் சந்தோஷப்பட்டாலே இறைவன் சந்தோஷப்படுவான்றது விதி அந்த மாதிரியான சம்பவங்களை நீங்கள் நடத்துங்க ஜென்மச்சனியெல்லாம் பாதிக்காது இதுதான் உண்மை உங்களுக்கு எட்டாம் இடத்த குருபவன் பத்தாம் இடத்த குருபவன் பன்னெண்டாம் இடத்த குருபவன் ஒரு சேர பார்க்குறாங்க எட்டு பத்து பன்னெண்டு பாவங்கள் திடீர் அதிர்ஷ்டத்தையும் தொழில் வளர்ச்சியும் தொழில் வெற்றியும் நீண்டகால முதலீடுகளையும் சொல்லுது ஆனால் இந்த நேரம் நீண்டகால முதலீடுகள் எதுவும் போட வேண்டாம் அதே சமயத்தில் பழைய தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அது நஷ்டத்தில் போகுதுனாலும் பரவாயில்ல பொறுமையாக அந்த தொழிலை விட்டுறாமல் கிடைப்பிடிங்க அது மட்டும் தான் நீங்கள் செய்யணும் தொழிலை மட்டும் விட்டுறாதீங்க தொழிலை கொஞ்சம் தொய்வு வருந்தான் நஷ்டம் வருந்தான் இல்லைன்னு நான் சொல்ல லாபம் வருதுன்னு நான் சொல்லலை நஷ்டத்தை பெரிய அளவில் விரிவுபடுத்தாமல் ஓரளவுக்கு அப்படியே ஓட்டுங்க ஆடம்பரமான விஷயங்கள் அலங்காரமான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க என்ன தேவையோ அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்க குழந்தைகளுக்கு அத்தியாவசியமாக என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க வீடு கட்டுங்க அது குழந்தைகளுக்கான ஒரு அமைப்பு குழந்தைங்களுக்கு திருமணம் செய்யறதுக்கு ஏற்பாடு செய்யுங்க இப்போ வயசு வந்த பிள்ளைங்க இருக்காங்க இருபத்தஞ்சி வயசு அப்படின்னா அந்த பையனோ பொண்ணும் ஒரு மேட்ரிங் போய் அதை பதிவு பண்ணி வைங்க முதல்ல பையன் நம்ம நல்லா அழகாக முடி வெட்டிட்டு நல்லா நீட்டாக வந்து முகம்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஃபோட்டோ போய் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி மேட்ரிக் பதிவு பண்ணி வைங்க திருமணத்துக்கான ஏற்பாடு வேலைகளை பூரா செய்ங்க அங்கே உங்களுக்கு எந்த பாதிப்புகளும் வராது குடும்பம் குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு சுபமான ஒரு அமைப்பு தான் இருக்கு பொருளாதாரத்துக்கு கொஞ்சம் பற்றாக்குறை அப்படின்ற அமைப்பு மீன ராசிக்கு இந்த விஸ்வாசு வருடத்துல உண்டு விஸ்வாசு வருடமே முப்பத்தி ஒன்பதாவது வருடம் தமிழ் வருடத்துல இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வாசு வருடத்துக்கான பலன்களை சொல்லும்போது விஸ்வாசு வருடம் தண்ணில் வேளாண்மை ஏறும் பசுமாடும் மாடும் பழிக்கும் சிசுநாசம் மறையோர்கள் வாழ்வார்கள் மாதவங்கள் மீறுமே மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த பாடலுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த விஸ்வாச ஒரு இடத்துல வேளாண்மையும் பசுமாடுகளும் பழிக்கும் நல்லபடியாக இருக்கும் மறியவர்கள் அதாவது ஆசிரியர்களும் ஜோதிடர்களும் இந்த மாதிரி முக்கியமாக சமுதாயத்தில் இருக்கக்கூடியவங்க நல்லபடியாக வாழ்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இப்போ நீங்கள் மீன ராசிக்காரங்களாக இருக்கீங்க இந்த துறைகள் இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஜோதிடராகவோ ஒரு குருமார்களாகவோ ஒரு வழிகாட்டியாகவோ இருக்கீங்கன்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்லை ஒரு வாத்தியாராக இருக்கீங்கன்னா நீங்கள் எந்த கவலைக்கும் போக தேவையில்லை நீங்கள் தான் வாழ்வீங்கன்னு சுருதியில் அந்த காலத்திலே ரிசிகள் சொல்லிட்டாங்களே ஸோ உங்களுக்கு நெகட்டிவ் அப்படின்ற பலன்களை நான் குறைத்து தான் அப்படி அப்படிதான் இருக்குது தொழிலை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத மாற்றுக்கறது இடம்ல தொழில் வளர்ச்சியை குறிக்குமே தவிர நீங்கள் இருந்த ஒரு தொழில் தொழிலேருந்து டல்லாகி போயிரும் பின்வாங்கி போயிட மாட்டீங்க முன்னேற்றத்தில் ஒரு படி குறைக்கும் தான் உண்மை ஸோ பாசிட்டிவான விஷயங்கள் தான் சுபகாரியங்கள் செய்யக்கூடிய காலகட்டம் தான் குழந்தைகள் குழந்தைகளான எதிர்காலம் அவங்களுடைய ஒரு விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது குழந்தைகள் என்ன சேட்டை பண்ணுவாங்க அது வந்து இயற்கையான ஒரு விஷயந்தான் அதை போட்டு நீங்கள் பெருசுபடுத்தக்கூடாது ஆறாம் இடம் கடனை ஏற்படுத்தும் கணவன் மனை உறவுகளுக்குள்ளே கொஞ்சம் சிக்கல் வரும் அதை ஜோதிடர்கள் அணுகி சரி செஞ்சுக்கோங்க திடீர் உயில் தான சிட்டுமெண்ட் இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் இன்சூரன்ஸ் தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும் மீன ராசிக்காரங்களாக இருந்தீங்க அப்படின்னா இன்சூரன்ஸு தொழில் எடுத்து பண்ணுறீங்களா சூப்பராக இருக்குங்க அற்புதமாக இருக்கும் அந்த தொழிலை நீங்கள் அழகாக கண்டினியூ பண்ணலாம் கண்டினியூ பண்ணலாம் லாபம் பெரிய மடங்கு இருக்கும் நஷ்டத்துக்கு வராது ஒரு முக்கியமான ஆட்களை போய் பார்க்கணும் சார் போய் பாருங்கள் இந்த காலகட்டத்தில் இல்லை எனக்கு டவுட்டாக இருக்குது அதெல்லாம் வேணாம் நீங்கள் போய் பாருங்கள் நல்ல ஒரு இன்சூரன்ஸ் கிடைக்கும் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு தொழிலை தெரியும் அதை செய்யுங்க அதை விட்டுவிட்டு கவலைப்படுறத முதல்ல நிறுத்துங்க ஆலய வழிபாடுகளை எடுத்துக்கங்க கோயிலுக்கு போங்க கணவன் மனைவி குழந்தைகளோட சேர்ந்து போங்க அது ஒரு விரயம் தான் சுப விரயமா அதை பண்ணுங்க அது செய்ய வேண்டிய செலவு தானே அதை செய்யாம இருக்க முடியுமா அந்த மாதிரி அத்தியாவசியமான விஷயங்களை செய்யும் போது உங்களுக்கு அசுப விரயங்கள் நிச்சயமா நடக்காது அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் கால் வைக்காதீங்க தொழிலாக இருக்கட்டும் குடும்பமாக இருக்கட்டும் எந்த ஒரு விஷயத்துலையும் அகலக்கால் வைக்காதீங்க கடன் வாங்க யோசிங்க பெரிய பெரிய தொகையை அமௌண்ட்டை கடன் வாங்காதீங்க நம்மகிட்ட நகை இருக்குது நம்மகிட்ட சொத்து இருக்குதுன்னு நினச்சிட்டு வாங்காதீங்க கட்ட முடியாமல் தடுமாறுவீங்க அப்போ தான் புரியும் அதாவது சார் ஒருத்திட்டம் எதுவுமே இல்லை அவர் போய் ஒரு வீம்புக்கு ஒரு வீட்டை கட்டுறார் எப்படி வீம்புக்கு வீட்டை கட்டுறார் வீம்புக்கு வீடு கட்டலாமா கண்டிப்பாக கூடாது வாழ்நாளில் செய்யக்கூடாதவர் வந்து வீம்புக்கு வீடு கட்டுறது ஏன் ஒரு வாடகை வீட்டில் குடியிருந்து போகலாம்ல அரசு வேலையில் இருந்துக்கிட்டு அரசு வேலையில் இருக்கின்ற ஒரே தைரியத்தில் வீம்புக்கு வீடு கட்டினா என்ன ஆகும் அவர் கொடுத்த டாக்குமெண்ட் இன்றைக்கி சிக்கல் அக்குது சரிங்களா இந்த மாதிரியான தவறுகளை தான் செய்யாதீங்கன்னு நான் கேட்டுக்கிறேன் அந்த மாதிரி போய் நம்ம தகுதிக்கு மீறி வீடு கட்டுறது நம்ம தகுதிக்கு மீறி ஒரு பொருளை வாங்குறது நம்ம தகுதிக்கு மீறி செயல்களை செய்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தகுதி என்னன்றது சுட்டி காட்டும் இந்த காலகட்டத்தில் முக்கியமாக மீனராசித்த உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் உடல் தான் இருக்குன்னா பிரச்சனை இல்லை உடம்புல ஏதும் வந்துடாமல் நீங்கள் பார்த்துக்கணும் வயிறு வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்புகள் ஏற்படுத்தாமல் பார்த்துக்கணும் இப்போ உங்களுக்கு சிம்மை கேது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அது ஆறாம் இடமாக வருதுன்றதுனால வயிற்றில் தான் பாதிப்பு வரும் வயிற்றில் ஏதேனும் கட்டி வந்துச்சு வயிற்றுல வந்து ஒரு ஏஜனி ஆப் ஆப்ரேஷன் நடக்குது குடல் இறக்கம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை இந்த காலகட்டம் கொடுக்கும் வருமோன்னு காப்போம் அப்படிங்கிற மாதிரி தடுத்துக்கோங்க தயவு செஞ்சு இது வரப்போகுதுன்றது உறுதி ஆயிடுச்சு விசுவாசாண்டில் இது வராமல் தடுத்துக்கோங்கன்னு அப்படின்னு கேட்டுக்கிறேன் ஒரு பணிவான ஒரு வேண்டுகோளோட கேட்டுக்கிறேன் உடம்புல கவனம் செலுத்துங்க உடம்புக்கு ஒத்துக்காத உணவுகளை எடுத்துக்காதீங்க இயற்கையிலேயே எதை இதெல்லாம் சரி பண்ண முடியுமோ அந்த முறைகளை சரிப்படுத்துங்க இதுக்காக ஹாஸ்பிட்டல் போய் அதை பண்ணு இது பண்ணு என்ற செலவுகள் வேண்டாம் இயற்கை முறையிலையும் குணப்படுத்தலாம் அதுக்கான வழிமுறைகளை பாருங்கள் ஸோ இதுதான் மீன ராசிக்கான பலன்கள் நெகட்டிவான பலன்கள் இருக்குது இல்லைன்னு நம்ம மறுக்கலை ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்ற ஒரு அமைப்பு தான் நூற்றுக்கு நூறு நல்லா இருக்குன்னு நம்ம சொல்ல நூற்றுக்கு நூறு நெகட்டிவாக இருக்குன்னு நம்ம சொல்ல ஐம்பது சதவீதம் நல்ல பலனா ஐம்பது சதவீதம் நெகட்டிவான பலன் அதை தீர்ப்பதற்கான வழியும் சொல்லியிருக்கோம் இன்னமும் தீர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மீன ராசின்றது நீர் ராசி நீர் ராசிங்களா ஸ்ரீரங்கம் ரங்கநாதருடைய வழிபாடு தான் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான வழிபாடு மீன ராசிக்கு துன்பம் வருது அப்படின்னா ரங்கநாதரையோ அல்லது திருப்பதி பெருமாளையோ போய் வழிபாடு பண்ணுங்கள் எள்ளளவு கூட உங்களுக்கு கஷ்டம் கிட்ட வராது ராசிக்காரங்க இப்போ குறிப்பாக மரண பயத்தில் இருப்பாங்க இந்த விசுவாச இடத்துல அதெல்லாம் ஒன்றும் வராதுங்க உங்கள் ஜாதகம் அலோ பண்ணாமல் எப்படி மரணம் வரும் உடல் ஆரோக்கியம் கேடும் அதெல்லாம் கிடையாது அப்படிலாம் பயப்படாதீங்க ஒரு பயமுறுத்தர் தான் இருக்க தான் செய்யும் அது நிலைகளை ஒட்டி அப்படி தான் வரும் ஆனால் மரண பயம்லாம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அதெல்லாம் கூடுதலான பயம் அது தேவையில்லாத ஒரு விஷயம் இருக்கிறதுலேயே இந்த காலகட்டத்தில் அதிகபட்ச பயத்தில் இருக்கிறது நீங்கள் தாங்க அது தேவையில்லாத பயம் நான் சொல்கிறேன் இன்னும் கடன் பயம் இல்லைன்னா நோய் பயம் ஏதேனும் ஒரு பயத்தை கொடுக்கும் நீங்கள் ரெங்கநாதரையோ அல்லது திருப்பதி பெருமாளையோ வழிபாடு செய்யும்போது அது ஒரு ஏகாத சித்திலேயோ அல்லது உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயோ நீங்கள் போய் வழிபாடு செய்யுங்க உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் இறைவன் ஒதுக்கி கொடுப்பார் அப்படின்ற உறுதிமொழியை கொடுத்து நம்ம இந்த வீடியோவை நிறைவு செய்வோம் நன்றியும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும்